திரு sengottaiyan மாஜி மினிஸ்டர் திரு விஜயை சந்தித்து டிவிகேல சேர்ந்ததுல வெளிப்படையாக பார்க்குறப்ப ஹாப்பி அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளார அண்ணன் இப்படி கவுத்துட்டாரே அப்படின்னு ஃபீலிங்கோ ஃபீலிங்குங்க ஒரு 3 பேருக்கு புரிஞ்சிருப்பீங்க. திருமதி வி.கே. Sasikala, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், அடுத்து அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன். எப்படின்னா இந்த 3 பேருமே ஒரு வகையில் ஒருங்கிணைந்த அதிமுக, ஒற்றுமை அதிமுக. அதில் திரு டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் டார்கெட் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, அவரை தோற்கடிக்கணும். இப்படி ஒரு வகையில் டீமாக இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் சமீபத்தில் ராமநாதபுரத்திலும் அனைவரும் ஒன்றா சந்திச்சாங்க, ஒரே காரில் பயணித்தாங்க. திரு KASும் அதில் இணைஞ்சிருந்தார். ஸோ எடப்பாடியை தோற்கடிச்சிடலான்னு நம்பிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு இவர் டிவிகேல சேர்ந்தது இவர்களால் ஜீரணிக்க முடியல வெளிப்படையாக. ஆனால் இவங்களை நம்பி பெருசாக நம்ம எதுவும் பண்ண முடியாது, தேர்தலுக்கும் இன்னும் சில காலம்தான் இருக்குது, டெல்லியும் நம்மளை வச்சுக்கிட்டு பயம் காட்டியபடியே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அந்த பக்கம் எடப்பாடி கிட்ட காரியம் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாரை நம்பியும் பிரயோஜனம் இல்லை, நம்ம ரூட்டை நம்ம தெளிவாக்கிக்கணும் அப்படின்னு தான் டைரக்டாக tvk ரூட் எடுத்துட்டாரு. இது ஒரு புத்திசாலித்தனமான மூவ் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க KS உடைய ஆதரவாளர்கள்ங்க.